வணக்கம் மக்களே, இன்று குறுந்தொகையின் முன்னூற்றி நாற்பத்தி ஒன்பதாவது பாடலை கேட்போமே. அடும்பு அவிழ் அணிமலர் சிதைஇ மீன் அருந்தி தடம்தாழ் நாரை இருக்கும் எக்கர் தன்னம் துறைவர் தொடுத்து நம் நலம் கொள்வாம் என்றீ தோழி கொள்வாம் இடுக்கண் அஞ்சி இறந்தோர் வேண்டிய கொடுத்து அவை தா எனக் கூறலின் இன்னாதோ நம் இன்னுயிர் இழப்பே. பாடியவர் சாத்தன். பரத்தை மாட்டு பிரிந்து வந்த தலைமகன் கேட்கும் அண்மையனாக தோழிக்கு கிழத்தி கூறியது என்பது துறைக்குறிப்பு ஆகும். கூற்றுக்கு உரியவள் தலைவி, கேட்போள் தோழி. கேட்கும் தூரத்தில் தலைவன் நிற்கின்றான். அவன் எங்கிருந்து வந்திருக்கின்ற தலைவன் என்றால் பரத்தையர் வீட்டிலிருந்து வந்திருக்கின்ற தலைவன். சொற்பொருள்: அடும்பு கொடி, அடப்பங்கொடி, அவிழ்தல் மலர்தல், சிதைய சிதைந்து சொல்லிசை அளபெடை, தடந்தாள் நாரை நீண்ட கால்களை உடைய நாரை, எக்கர் இடுமணல். மான் நலம் தா என தலைவி கேட்கும் வழக்கம் மரபு உண்டு எனினும் கொடுத்ததை கேட்க கூடாது, அதற்கு இறந்து விடுவது மேல் என உறுதியாக இருக்கும் தலைவி. பொருள்: தோழி அடப்பங்கொடியில் மலர்ந்த அழகிய மலர்கள் சிதைய மீன் தின்னுகின்ற நீண்ட கால்களை உடைய நாரை. அது எக்கர் மணலில் நிற்கும் நாரை. அடும்பு அவிழ் அணிமலர் சிதைய மீன் அருந்தி தடம்தாழ் நாரை. அது இருப்பது எங்கு? எக்கர் மணலில் இருக்கிறது. அத்தகு குளிர்ச்சி மிக்க கடற்துறைக்குரிய நம் தலைவனை ஏற்றுக்கொண்டு நம் இழந்த நலத்தை பெறலாம் என்கிறாய். ஒருவர்க்கு கொடுத்த ஒன்றை மீண்டும் தருக என கேட்பதை விட இறப்பது மேல். நம் இனிய உயிரை இழந்து விடுவது துன்பம் தருமோ என்கிறாள் தலைவி. இன்பம் தரும் என்பது தலைவியின் துணிவு. தன்னிடம் இறந்தவனுக்கு கொடுத்ததை தனக்குற்ற துன்பம் மிகும் பொழுது மீண்டும் திருப்பிக் கொடு என்பதை விட இறத்தல் நன்று என தலைவி எண்ணத்தை சொல்லும் பாடலை மீண்டும் கேட்போமா? அடும்பு அவிழ் அணிமலர் சிதைய மீன் அருந்தி தடம்தாழ் நாரை இருக்கும் எக்கர் தன்னம் துறைவர் தொடுத்து நம் நலம் கொள்வாம் என்றீ தோழி. தலைவனிடம் நாம் இழந்த நலத்தை அவனோடு இருந்து அவனை ஏற்றுக்கொண்டு நாம் பெறலாம் என்று நீ சொல்லுகிறாய். அதற்கு இரத்தலே மேல் என்கிறாள். கொள்வாம் இடுக்கண் அஞ்சி இரத்தோர் வேண்டிய கொடுத்து அவை தா எனக் கூறலின் இரப்பவர்கள் தன்னிடம் வேண்டியதைப் பெற்றுக் கொண்டார்கள். அதைக் கொடுத்தவர்களாகிய நாம் அவற்றைத் திரும்பக் கேட்கக் கூடாது. அதைவிட நம் இன்னுயிர் இழப்பு இன்னாதோ என்கிறாள். அதைவிட நாம் உயிரைத் தொலைத்து விடலாம் என்கிறாள். சிறைப்புறம் நிற்கின்ற தலைவன் தன் பரத்தமை ஒழுக்கத்தால் துன்பம் தரும் தலைவன். மீனைத் தின்னும் நாரை மணலில் படர்ந்து இருக்கும் அடம்ப மலர் சிதையும்படி மிதிக்கின்றது. அதன் மேல் நடக்கின்றது. அதுபோல பரத்தையரை நாடி பரத்தையர் வீட்டில் தங்கி மீண்டு வந்திருக்கின்ற தலைவன் நம் பெண்மை நலம் சிதைய ஒழுகுகின்றான் என்பது உள்ளுறை. இரத்தலை விட இழப்பது நன்று என்பது தலைவியின் முடிவு. இப்பாடலுள் வரும் தடந்தாழ் நாரை என்பதற்கு வளைந்த கால்களையுடைய நாரை என்பது உரைப்பொருள். நீரில் இறகுகள் நனையாமல் இருக்க நீண்ட கால்களையும், மீன்களை இரையைத் தேடிக் கண்டுபிடிக்க நீண்ட அலகையும் பெற்றுள்ள நாரை பறக்கும் பொழுது நீண்ட காலும் நீண்ட அலகும் முன்னும் பின்னுமாக சமநிலையை தருகின்றது என்பது விலங்கு அறிவியல். நாரைகளின் கால் இணைப்பை கருத்தில் கொண்டாலும் அவை இறகுக்குள் மறைந்திருக்கும். நாரை விரல்களால் நிற்பவை. எனவே தடந்தாழ் நாரை என்பதற்கு நீண்ட கால்களை உடைய நாரை என்றே பொருள் கொள்வோம். தடந்தாழ் நாரை என்பது வண்ணச் சினைச்சொல் ஆகும். பைங்கால் கொக்கு போல, அம் சிறை நாரை போல, கருங்கால் அன்றில் போல.